வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஒன் பாட் மீல், அதாவது ரொம்ப ஹெல்த்தியான எல்லா வகையான சத்துக்களும் சேர்ந்த ஒரு அருமையான சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா கூட்டாஞ்சாதம் அல்லது கூட்டாஞ்சோறு. ரொம்ப ஹெல்த்தியான இந்த கூட்டாஞ்சோறு கூட்டாஞ்சாதத்துக்கு என்னென்னலாம் தேவை, இதை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்த்துருவோம். புழுங்கலரிசி, சாப்பாட்டு புழுங்கலரிசி 3/4 கப்பு களைஞ்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாக ஊறிட்டு இருக்கேன். 1/4 கப்பு துவரம்பருப்பு, அதாவது உங்களுக்கு ரெண்டும் சேர்த்து 3க்கு 1 பங்கு வரணும். 3 பங்கு அரிசி அப்படின்னா 1 பங்கு வந்து பருப்பு. அந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 1/2 கப்பு நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 10 பல்லு பூண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காய்கறி என்ன இருக்குன்னா சௌச்சோ ஒரு கொஞ்சம் 1/4 கப்பு, கேரட்டு நறுக்குனது ஒரு 1/4 கப்பு, பீன்ஸ் ஒரு 1/4 கப்பு, நறுக்குன கத்திரிக்காய் ஒரு 1/4 கப்பு, இந்த தக்காளியும் நறுக்கிக்கலாம், அதுவும் ஒரே ஒரு அளவுக்கு தக்காளி. அரைக்கிறதுக்கு தனியாக என்னென்னலாம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 5 பல்லு பூண்டு, நான் காரத்துக்கு 2 வரமிளகா எடுத்துருக்கேன், நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புளி கரைசல் உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஓரளவுக்கு தண்ணியாக கரைச்சி ஒரு 1/2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த புளிப்பு, தக்காளி புளிப்பும் புளி புளிப்பும் சேர்ந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிக்கணுங்கிற அவசியம் இல்லை, புளி சாதம் மாதிரி ஓரளவுக்கு லைட் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் போதும். ஸோ இப்போ முதல்ல என்ன பண்ணிடலாம், இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அரிசியையும் பருப்பையும் சேர்த்து நான் வந்து 1 கப் எடுத்திருக்கேன். அப்போ வந்து 3 கப் அளவுக்கு தண்ணியை வந்து குக்கரில் வச்சிடலாம். குக்கரில் 3 பங்கு அளவுக்கு தண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இது கொதிக்கிறதுக்குள்ளே அந்த பக்கத்தில் வந்து ஒரு குட்டி வாணலியில் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பூண்டு வதக்கிறதுக்காக வச்சுருக்கோம்ல, ஒரு 10 பல் பூண்டு, சின்ன வெங்காயம், அதை வந்து வதக்கிடுவோம். ஸோ இதெல்லாம் வதங்கி முடிக்கிறதுக்குள்ளே தனியாக அரைக்கிறதுக்காக வச்சுருக்க ஜீரகம், பெரிய வெங்காயம், இங்கே ஒரு 5 பல் பூண்டு, 2 வரமிளகா, இதை வந்து தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ குக்கரில் தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த காய்கறிகளை வந்து சேர்த்துடலாம். காய்கறிகளை சேர்த்துட்டு அதே மாதிரி தக்காளி அதையும் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். புளிக்கரைசல் அதை விட்டுடலாம், நல்லா கொதிக்கட்டும். இது கொதி இன்னும் கொஞ்சம் கொதி வரும்போது நீங்கள் இந்த சைடு நல்லா அந்த வெங்காயமும் பூண்டும் நம்ம நல்லெண்ணெயில் நல்லாவே வதங்கியிருக்கு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அப்படியே எண்ணெயோடு சேர்த்து வெங்காயம் பூண்டை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம்.
இப்போ குக்கரில் அரைச்சி வச்சுருந்த நம்ம விழுது, ஜீரகம், வரமிளகா, வெங்காயம், பூண்டு அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம அரிசி பருப்பை வந்து தண்ணியை வடிச்சிட்டு இதில் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ட்ரையாக நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஒயிட் ரைஸ் மாதிரி இல்லாமல் குழைவாக தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் சுட சுட சாப்பிடும்போது ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அரிசி பருப்பு சேர்த்தும் போது பார்ப்போம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா இந்த அரிசியை நல்லா வடித்து வச்சாச்சு, அதை சேர்த்துருவோம் டோட்டலாக. அதுக்கப்புறம் பருப்பையும் சேர்த்துடலாம். ஆல்ரெடி தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால அரிசி பருப்பை வந்து சுத்தமாக வடிச்சிடணும்.
தண்ணி கொதி வந்தவொடனே சேர்க்கணும் இல்லையா?
கொதியில் வந்தாச்சு, அப்பயே சொல்லிட்டேன், கொதி வந்தாச்சு. ஸோ இப்போ இதை வந்து எல்லாம் சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி குக்கர் கொதி வந்து க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சதுக்கப்புறம் ஒரு 15 மினிட்ஸ், ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். சிம்மில் 15 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணி தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ சூப்பரான பயங்கர ஹெல்த்தியான இது பார்த்தீங்கன்னா ஒன் பார்ட் மீல் கூட சொல்லலாம். நம்ம எல்லா சத்துக்களும் சேர்ந்தது.
ஹெல்த்தி ஓகே, பயங்கர ஹெல்த்தின்னு என்ன?
அது வந்து ஒரு பேச்சு சுவாரஸ்யத்தில் வர்றது தான்.
சரி சரி.
ஸ்பெஷலான ரீசன்லாம் இல்லை, நான் பேசுகிறது எப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தைகளை கொஞ்சம் கூட சேர்ப்பேன் நான். அதனால் நல்ல ஹெல்த்தியான அந்த ரைஸ், அதாவது ப்ரோட்டீன், அதே சமயத்தில் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கு. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட எனக்கு எந்த வகையான கீரையும் இல்லை, அதனால் நான் கீரை சேர்க்கலை. கீரை சேர்த்தா இன்னமும் கம்ப்ளீட் ஆகிடும் அது. ஸோ நீங்களும் இந்த கூட்டாஞ்சாதத்தை ஒரு ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டுக்கிட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் வடாம், அப்பளமாகட்டும் வடாமாகட்டும், அதே சமயத்தில் எலுமிச்சை ஊறுகாவும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.